வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, community போஸ்ட்டில் நீங்கள் ஃபோட்டோ போட்டு மேலே வந்து ஒரு டயலாக்கு இந்த மாதிரி எழுதி வைக்கிறீங்கக்கா, அது எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு நிறைய பேருக்கு தெரியலை அப்படின்னீங்க. ஒரு அக்கா வந்து எனக்கு தெரியவே இல்லைக்கா, நீங்கள் ஒரு வீடியோவாக எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதனால என்ன யூஸ்? community போஸ்ட்டில் போடுறதுனால என்ன யூஸ்? community போஸ்ட்டில் 3 விதமாக 4 விதமாக போடலாம். கம்யூனிட்டியும் நம்மளுக்கு சேனலுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் கரெக்டான போஸ்ட்டு தான் போடணும். தேவையில்லாத விஷயங்களை அந்த போஸ்ட்டில் கொண்டு வந்து போடவே கூடாது. அடுத்தவங்களோட எதையுமே வந்து இதில் யூஸ் பண்ணவே கூடாது. community போஸ்ட்டும் நம்ம மானிடேஷன் அப்போ செக் பண்ணுவாங்க, சரிங்களா? ஒரே ஃபோட்டோவை அடிக்கடி வைக்கிறது இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. நான் 2 விதமாக சொல்லியிருக்கேன். ஒன்று போஸ்ட்டு போட்டு எப்படி வந்து மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச டயலாக் இல்லைனா இரவு வணக்கம், காலை வணக்கம் இப்படி வந்து உங்களுக்கு வந்து வைக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே, உங்களுக்கு பர்த்டே, உங்கள் பையனுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க போஸ்ட் போட்டு மேலே வந்து எழுதி வைக்கலாம். அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நான் வந்து என்னோடய போஸ்ட் போட்டு ஒரு டயலாக் வந்து எழுதி போகிறேன். நீங்கள் டயலாக்லாம் எங்கேக்கா இருந்து போடுங்க. நான் அடுத்தவங்கள பார்த்து எந்த டயலாக்கும் வந்து பேசவும் கிடையாது. அடுத்தவங்கள வந்து எதுவுமே நான் பார்க்க போகிறதும் கிடையாது. எனக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய இடத்துல வந்து எப்படின்னா நான் வந்து ஆப்ஷன் கூட யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். மோட்டிவேஷன் ஸ்பீச் இப்படி வந்து ஆப்ஷன் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பிடிச்ச டயலாக்கை தான் நான் பேசி போடுறது. அப்புறம் வந்து தம்ப்லைனில் க்ரியேட் பண்ணி வைக்கிறது எல்லாமே நான் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி அப்படி தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அதை எப்படின்னு பாருங்கள். அதுக்கடுத்து லிங்க் யூஸ் பண்ணி இதனால் நமக்கு என்ன யூஸு? தம்ப்லைன் சில பேர் வந்து community போஸ்ட் வந்து லைனில் தள்ளும்போது நம்மளோட community போஸ்ட்டு லிங்க்கோட வரும். லிங்க்கோட நம்ம வரும்போது அந்த லிங்க்கை மேலே கிளிக் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு போவாங்க, நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அது போக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் வருவாங்க. இதனால அதுலேயும் ஒரு யூஸ் இருக்குது கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு. வந்து லிங்க் வச்சு எப்படி நம்ம community போஸ்ட்டில் போடுறது, போஸ்ட் போட்டு எப்படி நம்ம தம்ப்லைன் வந்து பேர் வந்து ஒரு டயலாக் பிடிச்சிருக்கலாம் அது எப்படி எழுதி வைக்கிறது, 2 விதமாக நான் எடுத்து போட்டிருக்கேன், போடுங்க. அப்படி இல்லாமல் எனக்கு லிங்க் மேலே இருக்கணும், ஆனால் அதே போஸ்ட்டு இருக்கக்கூடாது, வேறு போஸ்ட்டும் இருக்கறனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 விஷயமும் எப்படி கொஞ்சம் கிளியராக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்மளோட லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணி முடிச்சுட்டு நம்ம சேனலுக்கு போயிடும். அப்போ community போஸ்ட்டை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி பென்சில் மார்க் மாதிரி போட்டுக்கலாம். அதை டச் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கேலரி பேஜுக்கு போகும். இதில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இதை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து எழுதணும், எது உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது, காலை வணக்கம் மாலை வணக்கம் இப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி அது உங்களோட விருப்பம், என்ன எழுதி அதில் வைக்கணுமோ நீங்கள் வந்து வைங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு டயலாக் தான் அதில் வைக்க போகிறேன், சரிங்க. யாருக்காகவும் நீ பணிந்து போகாதே, பயந்து போகாதே, நீ தனியாக நில்லு உன் வழியில் அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் பார்த்தேன். அந்த டயலாக்கை நான் அந்த போஸ்ட்டில் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கு பாருங்கள், லாஸ்ட்டில் வந்து வெள்ளை கலரில் இருக்க அந்த போஸ்ட்டை கொடுக்கணும். நீங்கள் இன்னும் 2-3 ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம், 5 ஃபோட்டோ வரைக்கும் வச்சு போஸ்ட்டை கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி அந்த பேஜில் வந்தோன்னா லைக் கொடுத்துடலாம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா லிங்க்கோட வீடியோவுக்கு பேருங்க, ஒரு வீடியோ லிங்க்கு சைடில் டாட் பண்ணி ஷேர் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிங்க்கு காப்பின்னு சொல்லி கேட்கும். அந்த காப்பி பண்ணி வச்சுட்டு அடுத்து community போஸ்ட்டுக்கு போங்க. community போஸ்ட்டில் போய் அந்த இடத்துல லாங்காக ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த பென்சில் மார்க் இருக்கிற இடத்துல லாங்காக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களோட வீடியோ வந்து லிங்க் வந்து அதில் பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட்டுன்னு வருது பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே கூட நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருக்க லிங்க்கு கூட வரும்.
இந்த வீடியோட லிங்க் வந்து இதில் பேஸ்ட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த வீடியோவும் வந்துடும். அந்த தம்ப்லைனோட இருக்குல்ல இந்த வீடியோ வந்துடும். இதில் நிறைய பேர் வந்து நம்ம சர்ச்சில் தள்ளும் பொழுது, கம்யூனிட்டி போஸ்ட்டை தள்ளும் பொழுது இது உள்ளே போய் நம்மளோட வீடியோ வந்து ஷோ ஆகும். பிடிக்கிறவங்க வந்து லைக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சேனல் பிடிச்சிருக்காங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுலேருந்து நிறைய நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க. இப்போ நான் 2 போஸ்ட்டும் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இந்த வீடியோ.
ஓகே உறவுகளே, பாய். இன்றைக்கி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக நான் சொல்லிட்டேன். வந்து அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். சேனல் பிடிச்சிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவ் வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ நல்லா இருந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே பாய் உறவுகளே. எல்லாருமே லைக் போடாமல் பார்க்குறீங்க, லைக் போட்டுட்டு போங்க உறவுகளே, சரிங்களா? ஓகே பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.